சென்டர்ல ரைட் சைடு. இளைஞர்களே, சக்தி இருந்தா, தைரியம் இருந்தா, ஆர்வம் இருந்தா தொட்டுப்பார். என்டிஆர் வால்மீகி ராணி, என்டிஆர் வால்மீகி ராணி. உள்ள ரைட் சைடு, மஞ்சள ரைட் சைடு. நம்பர் 210ஆம் நம்பர் காளை, நம்பர் 210 என்டிஆர் வால்மீகி ராணி, 210ஆம் நம்பர் காளை. ராதாரமண கோவிந்தா, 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 கோவிந்தா. வாப்பா, வாப்பா சாமி. நம்பர் 210, நம்பர் 210. தயவுசெய்து காளையின் உரிமையாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, அட்டியில் கரெக்டாக வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரோனி, அப்பா, ரோனி, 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 தொட்டு பார், ரோனி, தொட்டு பார். 6 செகண்ட் 42.
பொறுமையா பாபா.
ஏய்,
போதுண்டி. மாடு பிடி, மாடு பிடி, எல்லாம் மாடு பிடி. ஏய், நான் தானே, ஜெய், மாடு பிடி.
வாய மூடு, கூதி மூடு, மாடு பிடிங்க.
மாடு முதல்ல எத்தனை?
ஃபர்ஸ்ட் மாடு பிடிங்க, எதுவும் பேசுங்க.
பாபு, மெதுவா பிடிங்க. இரு, இரு, இரு.
ரம்ஜான், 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 ஆயிடுச்சு.
இரு, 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 எதுவும் பேசுங்க.
பாபா, பாபா, கவுரு கட்டு.
பாபா, கட்டணும், இரு. மாடு எடுக்காத, கம்முனு இரு.
கழுத்து, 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 பாபா.
இரு, இருக்கட்டும்.
ஏய், போடா,
ஏய், வாங்க.
இங்க போடா.
கட்டியா?
இரு, கட்டல.
இரு, பொறுமையா இரு, கொஞ்ச நேரம்.
அவசரப்படாத, சரியா?
மாடு இரு, பாப்பா, மாடு கொஞ்சம் நேரம் திருப்பலாம்.
இரு, இரு, கட்டு, இரு, முதல்ல.
ஒரே செகண்ட்,
அண்ணா, ரெட் ஆர்மி போட்டுக்கிறீங்களா?
ஆ, போட்டுக்கலாம்.
பா, கட்டியா?
மாடு இப்பதான் வந்துக்குது. அவசரப்படாத, நிதானமா புடி. மூணு பேர், ஆறு பேர் புடி. கொம்பை விட்டுரு. கொம்பை இது மாதிரி கசர் பண்ணா மாடு பிடிக்கும். ஏத்துடா. நிதானமா போ.
பாத்தியா? தெரிதா? தெரிதா? பாத்தியா எவ்வளோ?
இங்க பாரு, ஏய், தலை நேரா போடுற மாடவே, ஃபர்ஸ்ட்.
ஒவ்வொன்று போய் சப்போர்ட் பண்ண
சார், அங்க போய் பேசணும் போ. எதுவும்
தலை நேரா புடி.
அவருக்கு அந்த டைம், அந்த இடத்த சொல்லி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா அவர் நிறுத்தி போறாருன்றேன். உள்ள போய் கம்முனு இருங்க.